இன்றைய கதைகளத்தில் பார்க்க போகிற விஷயம், 90s கிட்ஸ்க்கு ரொம்பவும் பிடிச்ச ஃபேவரட்டான cricket player, master blaster, god of cricket அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போகலாம். எஸ், SACHIN TENDULKAR. அவரோட லைஃப்பில் அவருக்குரிய ஒரு சில அருமையான கோச் தான் இன்றைய கதைகளத்தில் பார்க்க போகிறோம். அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. யார் யாரெல்லாம் SACHIN TENDULKAR retired ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் கிரிக்கெட் பார்க்கலன்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதில் ஃபஸ்ட் கமெண்ட் நானே பண்ணிடுறேன், because நான் இப்போ வரைக்கும் கிரிக்கெட் பார்க்கல. முதல் விஷயம், உங்களுடைய கனவை துரத்துங்கள், ஆனால் நீங்கள் குறுக்கு வழிகளை கண்டுபிடிக்கவில்லை என்பதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். எஸ், என்னோடய கனவை நான் துரத்திட்டு தான் இருக்கேன், பட் அதை நான் சரியான பாதையில் இப்போ வரைக்கும் துரத்திக்கிட்டே இருக்கேனே தவிர அதற்கு அதை எப்படி நான் அடையணும்னு குறுக்கு வழியை எந்த ஒரு சமயத்திலும் நான் யோசித்ததும் கிடையாது, அதை நான் ட்ரை பண்ணது கிடையாது. இரண்டாவது விஷயம், நான் ஒருபோதும் என்னை வேறு யாருடனும் ஒப்பிட முயற்சிக்கவில்லை. ஏனென்றால் நீங்கள் எவ்வளவு அதிகமாக ஒப்பிடுகிறீர்களோ அந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறீர்கள் என்பதில் உண்மை. நான் என்றைக்குமே யார் கூடயும் நான் ஒப்பிட்டதே கிடையாது, கம்பேர் பண்ணதே கிடையாது. Because எனக்காக உள்ள திறமையை வச்சு, எனக்காக உள்ள ஆற்றலை வச்சு நான் என்னோடய பெஸ்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அந்த ஒரு பெஸ்ட்டே எனக்கு போதுன்ற மாதிரி இருக்குது. ஸோ நான் இன்னும் அவனை மாதிரி வரலையே, நான் இவனை மாதிரி இன்னும் ஹைட்டாக இல்லையே, இவனை மாதிரி ஹைட்டாக இருந்தால் இன்னும் பல சக்ஸஸ் அடைஞ்சிருப்பேன் அப்படின்னு நான் கம்பேர் பண்ணதே கிடையாது. Because அந்த கம்பேரிசனு என்னோடய கனவுலேருந்து என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நான் பெஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன் இதை ஆழமாகவும் அழுத்தமாகவும் சொல்லியிருக்காரு. மூன்றாவது விஷயம், வாழ்க்கை என்பது வெல்வதும் அல்ல, தோற்று போவதும் அல்ல, இடையில் உள்ள ஒவ்வொரு நொடியும் அனுபவிப்பது தான். நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறது தான் சக்ஸஸ்ஸு, தோக்குறதால நம்ம வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. Because இதுக்கு இடைப்பட்ட உள்ள காலங்களில் நம்ம எண்ணி அந்த ஒரு ஒவ்வொரு செகண்டையும் நம்ம அனுபவித்து சந்தோஷமாக இருக்கணும். ஸோ தோல்வி அடைந்தாலும் சரி, வெற்றி அடைந்தாலும் சரி, உங்களோட ஒவ்வொரு நொடியும் ஈச் செகண்டையும் நீங்கள் கொண்டாட பழகுங்க. தோல்வி அடைஞ்சால் அது ஒரு லெசனாக பாருங்கள், வெற்றி அடைஞ்சால் அடுத்து ஒரு படிக்கட்டாக பாருங்கள். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் தலைக்கு கொண்டு போகாதீங்க, சந்தோஷமாக ஒவ்வொரு நொடியும் கொண்டாடுங்க. நாலாவது விஷயம், ஒரு ப்ரெஷரான சூழ்நிலை, ரொம்பவும் அழுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அப்படின்னா நீங்கள் அதை கையாள்வதற்கான திறவுகோல் உங்களை நிலையாக வைத்துக்கொள்வதும் உங்கள் உள்ளுணர்வை பின்பற்றுவதும் தெளிவாக சிந்திப்பதும் ஆகும். நீங்கள் ஒரு டிப்ரெஷன் லெவலில், ப்ரெஷரான லெவலில், ரொம்பவும் கான்ஃபிடென்ட் லோ லெவலில் இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது உங்களை நீங்கள் ஸ்டேபிளாக வச்சுக்கோங்க, உங்களை நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நிதானமாக யோசிக்க ஆரம்பிங்க. ஓகே, இதுக்கு இதுதான் சொல்யூஷன், இதை நம்ம பண்ணால் கண்டிப்பாக சரியாயிடும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாலே அந்த ஒரு சொல்யூஷன்லேருந்து நம்மளால் டிப்ரெஷன்லேருந்து வெளியே வந்திருக்க முடியும். ஸோ எப்படிப்பட்ட சுச்சுவேஷனாக இருந்தாலும் ஒரு சில நேரம் நம்மளால் கையாள்வது ரொம்ப கடினம். பட் அந்த ஒரு விஷயத்தை நிதானமாக நம்ம கையாண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சொல்யூஷன் கிடைச்சிரும். ஐந்தாவது விஷயம், உங்கள் கனவுகளை துரத்துவதை நிறுத்தவே நிறுத்தாதீர்கள். ஏனென்றால் அவை நிறைவாகக்கூடிய ஒரு மிக அருமையான விஷயம். Because உங்களோட கனவை நீங்கள் துரத்துக்கிட்டே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு நாள் நினைவாகும். இது நம்மளால் முடியாது, இது நம்மளால் நடக்காது, இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படின்னு கிவ் அப் மட்டும் பண்ணிடாதீங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் முழுமையாக நம்பி துரத்துறீங்களோ கண்டிப்பாக அந்த ஒரு விஷயமே உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. ஆறாவது விஷயம், இந்த வாழ்க்கை உங்களை வீழ்த்தும் ஒரு போக்கை கொண்டுள்ளது. ஆனால் மீண்டும் எழுந்திருக்க வேண்டுமா இல்லையா என்பது உங்கள் விருப்பம். வாழ்க்கைனா அப்படி லைஃப் எப்பவுமே நம்ம கீழே தலை தான் பார்த்துக்கிட்டே இருக்கும். பட் அந்த லைஃப்பில் நீங்கள் கீழே விழுந்ததுக்கப்புறம் அது நீங்கள் திரும்பவும் எழுந்துக்கிறதும் எழுந்துக்காததும் உங்களோட விருப்பம் தான். பட் எழுந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக you have the wonderful life, you are the successful man அப்படின்னு பல விஷயங்களை உங்களால் ஹேண்டில் பண்ணவும் முடியும். அந்த ஒரு கீழே விழுந்த அந்த தோல்வியான ஒரு தருணம் உங்களுக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கும். பட் நான் விழுந்துட்டேன், இதுக்கப்புறம் என்னால் முடியாது, நீங்கள் கிவ் அப் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை அந்த செகண்டோட அந்த ஒரு இடத்துல முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பின்னாடி எப்போ ட்ரை பண்ணணும்னு நினச்சாலும் உங்களால் முடியவே முடியாது. ஸோ விழுந்த இடத்தில் விதையாக முளைத்து திரும்பவும் எழுந்திருக்க பாருங்கள். ஏழாவது விஷயம், நீங்கள் விரும்புவதை நீங்கள் எப்போதும் பெற மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் எதை ஆழமாக விரும்புகிறீர்களோ அதை மட்டுமே பெறுவீர்கள். நாம் வந்து எல்லா விஷயத்தையும் மேலே ஆசைப்படுவோம், இது வேணும் அது வேணும், இப்படி ஆகணும் அப்படி ஆகணும். பட் அது நடக்கவே நடக்காது. உனக்கு எந்த ஒரு விஷயத்து மேலே, எந்த ஒரே ஒரு விஷயத்து மேலே எனக்கு இதுதான்டா வேணும், இதுதான் என்னோடய கனவு அப்படின்னு நீங்கள் ஃபோக்கஸெல்லாம் முழுமையாக நம்புறீங்களோ, ஆழமாக நம்புறீங்களோ, அப்போ தான் அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும். நான் வந்து இவ்வளோ நாள் நான் ஒரு ரைட்டர் ஆகிடலாம், நான் ஒரு டைரக்டர் ஆகிடலாம், நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஆகிடலாம், நான் ஒரு வீடியோ எடிட்டர் ஆகிடலாம் அப்படின்னு பல விஷயத்து மேலே என்னோடய ஃபோக்கஸ் இருந்தாலும், பட் என்னோடய இலக்கு, என்னோட நான் முழுமையாக நம்பின ஒரு விஷயம் யூடியூபர். இந்த ஒரு விஷயத்தெல்லாம் நான் முழுமையாக நம்பிட்டேன்னு வைங்களேன், ஆழமாக நான் நம்புகிறப்போ இதிலே பல விஷயங்கள் எனக்கு வந்து அடைஞ்சிருது. அந்த ஒரு விஷயமே என்னோடய வெற்றிக்கான பாதையை நோக்கி இப்போ இல்லைனாலும், எப்படி இப்போ இல்லைனாலும், இந்த செகண்ட் இல்லைனாலும் கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு செகண்ட் என்னை அந்த நிலைக்கு கொண்டு போகிறப்போ நான் பெருமையாக ஃபீல் பண்ணுவேன். அந்த ஒரே ஒரு விஷயத்தை நோக்கி, உங்களோட கனவை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்களோட கிரவுண்டில் செஞ்சுரிக்கு மேலே செஞ்சுரி அடித்து கண்டிப்பாக ஜெயிப்பீங்கன்னு SACHIN TENDULKAR அருமையான வரிகளில் அழகாக சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஒரு விஷயத்த நானும் ஆழமாக நம்புகிறேன், ஆழமாக உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த ஒரு 7 விஷயங்களும் கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு இடத்துல கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அருமையான கதைகளத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். RTS.